என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை 100 மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து பிரகாஷம் சாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம தொகுதியெல்லாம் பார்க்க போறோம், அது நம்ம நெக்ஸ்ட் வச்சுக்கலாம். அதற்கு முன்னாடி ரொம்ப ஹாட் டாபிக். முந்தானேத்தி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது Annamalai அவர்கள் சொல்றார், ஜூன் 4க்கு பிறகு அதிமுக கட்சி டிடிவி வசமும் OPS வசமும் போயிடும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொன்னார். அதற்கு நேத்தி வந்து எடப்பாடி அவர்கள் சேலம் மாநாட்டுல வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாத நீங்க அதிமுக வழிகிறீங்க வார்த்தை கேட்டிருக்காரு. இன்னைக்கு மறுபடியும் என்னன்னா டிடிவிக்கு பிரச்சாரம் பண்ணும்போது Annamalai சொல்றாரு, ஜூன் 4 பிறகு கட்சி வந்து டிடிவி கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லிருக்காரு. இதுக்கு ஏகமுறை விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சாரார் என்ன சொல்றாங்க, அவர் அவர் கட்சியை வேலையை பார்க்கலாம், அடுத்த கட்சியில என்ன நடந்தாலும் இவருக்கு என்ன வந்ததுன்ற வார்த்தை கேட்கறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க, இது உண்மையா இருக்கலாம், Annamalai யே அவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், ஜூன் 4 பிறகு அதிமுகவை உடைக்க போறாங்களா மற்ற ஸ்டேட் மாதிரி அப்படிலாம் கேட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன இதுல? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதிரி யாருன்றத பிக்ஸ் பண்ணி விளையாடுற கட்சி வந்து பாஜக. எதிரிக்கு முதலால முன்னாடி துரோகிகளை முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்களா சார்?
சரி, Annamalai ஒன்று சொன்னார்னா அது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லாம பத்தாம் பொதுவாக பேச மாட்டார். ஏன்னா அவர் ஒரு அதிகாரியா இருந்தவர், சாதக பாதகம் தெரியும், அந்த பேச்சோட ரீச்சும் தெரியும், விளைவுகளும் தெரியும். அதனால Annamalai சொன்னார்னா யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்ற மாதிரி ஏதோ ஒரு மேட்டர் நடக்க போகுது. சரி, அந்த மேட்டர் என்னங்கிறது யோசிக்கிற அளவுக்கு நமக்கு அறிஞர்களா அதுவும் கிடையாது. நம்ம அந்த இடத்துல இருக்கோம், நம்மளாம் விவாதிக்கலாம், இப்படி நடக்கலாம் இப்படி நடக்கும்னு சொல்லலாமே தவிர இப்படிதான் நடக்கும்னு சொல்றதுக்கு நீங்கள் நானும் கடவுளோ ஜோசியரோ கிடையாது. ஆனா நம்ம அரசியல் அனுபவத்துல இந்த மாதிரி வாய்ப்புகள் வரலாம், வரலாம் இருக்கலாம், வந்தாலும் வரலாம், வராம போனாலும் வரலாம். அப்படி. சரி, இப்ப அடுத்தது இந்த தேர்தலில் பாஜக அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? முதல்ல இருந்தே பாஜகவோட கூட்டணி போறதாதான் அதிமுக இருந்தது.
அமித்ஷா வந்து போன சட்டசபை தேர்தலே சொன்னாரு, நீங்க டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், EPS எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாங்க, நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன், 70-100 சீட் ஆக்கி காட்டுறேன் எம்எல்ஏ சீட் அப்படின்னாரு. எடப்பாடிக்கு அது பிடிக்கல. ஏன்னா அவரோட தனித்தன்மை போயிடும், பவர் விட்டு கொடுத்துடும், ஷேர் பண்ணிக்கணும், சசிகலா வந்தா திருப்பி உள்ள கண்ட்ரோல் வந்துடும் அப்படின்ற ஒரு பயத்துல தடுத்து நிறுத்தினாரு. தேர்தலில் எந்த கட்சியுமே 3 தடவை கண்டினியூஸா ஜெயிச்சதா இந்தியாவிலே வரலாறு ஜோதி பாசு நம்பூதிரி பாடு தான். 15 வருஷம் முதலமைச்சர் இருக்க முடியாது. நவீன் பட்நாயக் இருக்கலாம், எடப்பாடி இருக்க முடியாது. ஸோ 2 வருடம் அதிமுக ஆட்சி இருந்ததே அதிகம். மூன்றாவது வருடம் எப்படி எதிர்பார்க்கலாம்? அமித்ஷா சொன்னாரா, இந்த வாட்டி நம்ம போனா பரவாயில்ல, 26ல ஜெயிச்சுக்கலாம், எப்படி ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்கும், DMK வந்துட்டோம், தப்பெல்லாம் பண்ணோம், நம்ம ஜெயிச்சிடலாம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிருக்காரு. அதையும் மீறி அவன் கட்சிக்காரங்களும் சொல்லிருக்காங்க, ஐயோ நம்ம 100 சீட் வந்திருக்கோம், மெஜாரிட்டி வந்திருக்கோம், சீஃப் மினிஸ்டர் ஆயிருப்போம், ஆட்சியை பிடிச்சிருப்போம், பாஜகவால தோத்து போயிட்டோம், பாஜகவோட மைனாரிட்டி ஓட்டுலாம் நமக்கு வரல, பழங்குடியினர் ஓட்டுலாம் வரல, உங்களுக்கு அதிமுக ஓட்டே வரலையே, அப்புறம் இங்க மைனாரிட்டி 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 ஓட்டு வரும், அதிமுக ஓட்டே வரலையே, DMK குத்திட்டு போயிட்டாங்களே. ஏன்னா ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற ஆளுமைகள்லாம் இல்லை இப்போ. அவங்க இருந்த வரைக்கும் அந்த ஓட்டு வந்தது. டஃப் ஃபைட் கொடுத்தா மோடிக்கு, லேடியா மோடியான்னா அந்த தைரியம் Tamilnadu ல யாருக்கு இருக்குது? யாருக்கும் இல்ல. ஜெயலலிதா இருந்தது, ஜெயிச்சு காமிச்சாங்க. மோடி ஆடி போயிட்டார். என்னப்பா இப்படி ஒரு ரெண்டு பேர் நெருங்கிய நண்பர்கள், அது தப்பா சொல்லக்கூடாது, ரெண்டு பேர் மேலேயும் பாசம் உண்டு, ஒருத்தர் ஒருத்தர் மேல சகோதரியா நினைச்சாரு ஜெயலலிதாவை, ரொம்ப அன்பா இருப்பார். அரசியல் வந்துட்டா அது வேற. ஸோ டஃப் ஃபைட் மோடி கொடுத்தது ஜெயலலிதா. அந்த ஃபைட் கொடுக்கிற தகுதி உங்களுக்கு இருக்கா? இல்ல. அந்த தகுதி, அந்த ஸ்டேட்டஸ் கிடையாது. இப்ப கலைஞருக்கு அப்புறமே DMK அந்த அளவுக்கு ஆளுமை இல்லை. கலைஞரோட தமிழ்லாம் பாத்தீங்கன்னா விளையாடும். சோ அப்படி பேசுவார். இப்ப நீங்க சீட்டை வச்சுட்டு பேசுறீங்க, அது தப்பு சொல்ல, அவ்வளவுதான் நம்ம லெவல். கலைஞருக்கு அடுத்தபடி யாரும் கிடையாது. திமுக அவர் தமிழ் புலமைக்கோ தமிழ் அறிஞர் கிடையாது. இப்ப எல்லாம் ஆவரேஜ் தலைவர்கள் தான் இப்போ Tamilnadu ல. சரி, பாஜக வரும். நீங்க என்ன பண்ணீங்க? Annamalai மேல பழிய போட்டு கூட்டணியை பறிச்சீங்க. Annamalai கூட்டணிக்கு சம்பந்தமே கிடையாது. கூட்டணி முடிவு பண்றது டெல்லி. எல்லாம் Annamalai ய கேட்பாங்க, Annamalai வச்சுக்கலாமா வேணாமா, வேண்டான் இருப்பார். அது அவர் உரிமை, தலைவர் சொல்ல உரிமை. நான் ஜெயிச்சு வச்சு காட்டுறேன், என்ன கூட்டணிங்க அப்படிம்பா. என்ன இப்ப சொல்லி காட்டுறாங்க, எங்களால் தான் 4 எம்எல்ஏ, எங்களால் தான் 4 எம்எல்ஏ, எங்களால் தான் 4 எம்எல்ஏ. இது வந்து இந்த பேச்சு வேணாமே, நம்ம ஜெயிக்கலாம், 4 சீட்டு ஜெயிச்சாலும் பரவாயில்ல சொல்லிருப்பாரு. இது என்ன ஆகி போச்சு? எடப்பாடியிடம் திருத்தி கூறப்பட்டது, நம்மளை மதிக்கலீங்க, நம்ம வேண்டான்ட்டாங்க, அதிமுக ஒரு கட்சியான்ட்டாங்க, அப்படி போட்டு கொடுக்குறாங்க. அப்ப கூட தங்கமணி வேலுமணிலாம் சொன்னாங்களாம், ஆனா அவசரப்பட வேணாங்க, நம்ம மேல கேஸ் எல்லாம் இருக்குது, நம்ம வந்து மோடியை வந்து பகைச்சிக்க வேணாம். அவசரப்பட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பகைச்சிக்கினார். சரி, பகைச்சிக்கிங்க விட்டு அது வேற விஷயம்.
எஸ்டிபியோட போய் கூட்டணி வச்சீங்கன்னா மோடியை டைரக்டா நீங்க வந்து தாக்குறத விட பின்னாடி பக்கம் அடிக்கிற குத்து முதுகுல குத்துற மாதிரி தானே இருக்கு. அப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்களால தோத்தோம், மைனாரிட்டி ஓட்டுனால தோத்தோம், இந்த வாட்டி எஸ்டிபிஐ கூட கூட்டணி வச்சு முஸ்லீம் லீகால ஜெயிக்க போறோம் அப்படின்னு காமிச்சீங்கன்னா அது மோடியோட தலைமைக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்கு தானே. மோடி தலைமைக்கு ஏற்பட்ட இழுக்குன்னா Annamalai எப்படி பார்த்துட்டு சும்மா இருப்பாரு? யாரோ சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னாடியே ஏடிஎம்கே உடையும்னு. மோடி உடைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாளைக்கு ஓபிஎஸ் ஜெயிச்சார் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். ஜெயிச்சிருவார்னா சசிகலா டிடிவி வந்துட்டாங்கன்னா ஒரு 10-20 பழைய மந்திரி வந்துருவாங்க, 30-40 எம்எல்ஏ வந்துருவாங்க, கட்சி சமமாடு. இப்போ எடப்பாடி மேலேயும் ஓபிஎஸ் கீழே இருக்காரு, தராசு இப்படி வந்துடும். அப்பதான் உண்மையான வேடிக்கை நடக்கும். சிம்பல் பறிபோகும், ரெட்டையில பறிக்கப்படும், புறா சின்னம் கிடைக்கும், சேவல் கிடைக்கும், எல்லா கூத்தும் நடக்கும். அவங்க டார்கெட் என்ன தெரியுமா? பார்லிமெண்ட்ல யார் வேணா வரட்டும், எனக்கு கவலை இல்லை, அசம்பிளியில BJP தான் வரணும். அசம்பிளியில fight between DMK and BJP அப்படின்னு மோடி கிளியரா இருக்காரு. அதுக்கு விட்டார். பார்லிமெண்ட் தானே போட்டோம், நமக்கு 2 வந்தா வரட்டும், DMK 20 வந்தாலும் வரட்டும், பாத்துக்கலாம். என்ன போக்கஸ் நார்த் இந்தியா பக்கம், ராம் ஜென்மபூமி தான்.
இந்த கேமே வந்து 2026க்கு தான்.
26ல வந்து அதிமுக ஒரு கட்சியை பலவீனப்படுத்தி திமுகவை தோக்கடிச்சு எங்க 2 எதிரியை வச்சு போராட முடியாதுங்க. பாரதிய ஜனதா கட்சி DMK வும் ஏடிஎம்கேவும் சேர்த்து வச்சு போராட முடியாது. நீங்க கேட்கலாம், ஏன் ஏடிஎம்கே ஒழிச்சிங்களே DMK ஏன் ஒழிக்கலன்னு. ஒழிக்க வேண்டிய தேவையே இல்லை. 2 மாசத்துல நடக்கிற ஒரு விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா அது கட்சி இருக்குமான்னு டவுட் ஆகுது. ஒரு 4 மந்திரி 10 மந்திரி உள்ள போயிட்டாங்கன்னா அப்புறம் ஃபேமிலியில இருந்து ப்ராப்ளம் மாட்டினாங்கன்னா பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கும். அது நீங்க வந்து நீங்களா அழிக்க வேணாம், அதுவே அழிச்சுக்கும். அப்ப என்ன ஆகும்? DMK வீக் ஆகும், ஏடிஎம்கே வீக் ஆகும், சுலபமா 26ல அடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க கேம் பிளானே இதுதான். அப்போ நம்ம கூட ஒரு துணைக்கு ஸ்ரீ திராவிட கட்சிகள் இருந்தா எப்பவுமே ஒரு ஸ்டேட் லெவல்ல இருக்கும், உப்பு சப்பானியா வச்சுக்கிறதா ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக. அது கூட்டணின்னு வச்சு இதான் உண்மையான அதிமுக, இதான் ஜெயலலிதாவோட வாரிசு, எம்ஜிஆர் வாரிசு, நம்ம பண்ணலாமே. அப்ப என்ன ஆவாரு? எடப்பாடி ஓரம் கட்டப்படுவார். இதுதான் BJP யோட பிளான் நான் நினைக்கிறேன்.
சார், இதுல இன்னொரு சாரார் வந்து சொல்ற விஷயம் வந்து Annamalai க்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, அதிமுக பத்தி ஏன் Annamalai கவலைப்படுறாருன்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல சார். அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை இல்லை, எதுக்கு Annamalai உள்ள நுழையிறாருன்னு கேக்குறாங்கல்ல சார்.
அதிமுக 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள்லாம் Annamalai கிண்டல் பண்ணும்போது ஒரு தலைவர் இப்போ எடப்பாடி சொன்னார்னா தலைவர் ஏதோ ஸ்டாலினும் மோடியும் மோதினாங்கன்னா அது தப்பு கிடையாது, 2 பேரும் கட்சி தலைவர்கள்.
உதயநிதியும் மோடி மோதினாங்கன்னா எனக்கு ரசிக்க மாட்டாங்க. நேற்று வந்து ஒரு இவர் போய் மாதிரி பேசுறாரு, மோடிய சின்ன பையனா இருப்பார் அப்படின்னு ஒரு பேச்சு வரும். அதே தான் இங்கேயும் செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, இந்த மூணாம் கட்ட தலைவர், நாலாம் கட்ட தலைவர், இவங்கெல்லாம் வந்து Annamalai யும் மோடியும் கிண்டல் பண்ணும்பொழுது எப்படி சும்மா இருக்க முடியும்? எப்படி? அது இல்லாம நீங்க சில இடங்கள்ல எனக்கு கிடைச்ச தகவலின்படி திமுகவோட கை கோத்துக்கின்னு நீங்களும் நாளும் யாராவது ஜெயிச்சாலும் பரவாயில்லைங்க, அந்த நார்த் இந்தியன் வரக்கூடாது அப்படின்னு ஏதிமுகவோட ஒரு மந்திரி பேசுற விவகாரம் Annamalai காதுக்கு போயிருக்கு. இன்டெலிஜென்ஸ் வழியா போயிருக்கு. இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நீ DMK சப்போர்ட் நினைக்காதீங்க. பாதி இன்டெலிஜென்ஸ் BJP க்கு தான் சப்போர்ட், பாதி காவல்துறை BJP க்கு தான். நார்த் இந்தியன் காவல்துறை எல்லாம் ஸ்டாலினை விட மோடி தான் கண்டு பயப்படுறாங்க. நடிக்கிறாங்க உங்களுக்கு எதிராக. சிஎம் காத்து கை கட்டி நிக்கிறாங்க, பின்னாடி போய் போன் எடுத்து சார் இப்படி நடக்குதுன்றாங்க, போட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்த தகவல் தான் Annamalai யிடம் பகிரப்பட்டது. Annamalai is in touch with 30-40 IPS officer Tamilnadu. 30-40 IG, DG, DIG, ADGP level ஆபீசரோட daily டச்ல இருக்காரு. ஒரே கேடர், அது ஒண்ணு. அது இல்லாம இந்த அதிகாரிகள்லாம் நாளைக்கு மோடி தேவை இல்லாம இருக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் மோடியை பகைச்சிக்க முடியாது. இப்ப கலெக்டர் பாருங்க, 15 கலெக்டர் 10 கலெக்டர் சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு இடி ஆஜராகணும். சும்மா இருப்பார மோடி? அவன் நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா அந்த பவர் ஹோம் மினிஸ்டர் தான் இருக்கு. அதனால ஒரு தரவுகளின் அடிப்படையில் Annamalai, ஓ நமக்கே வேட்டு வைக்கிறாங்களா DMK சேர்ந்துக்கின்னு, இவங்களை ஒரு வழி பண்ணலாம் அப்படின்ற போட்ட கணக்கு தான் இந்த பேச்சு.
சார், நீண்ட நேரம் இன்னைக்கு நம்ம கேட்ட எல்லா கேள்விகளும் பதில் சொல்லி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி, thank you.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.